Himachel பிரதேசத்தில் சைதை துரைசாமியின் மகன் VetriDuraisamy நதியில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாமக தலைவர் அன்புமணி இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய இரங்கல் குறிப்பில், ஒருங்கிணைந்த தென் மாவட்ட கழக முன்னாள் செயலாளரும் சைதாப்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை மாநகராட்சி முன்னாள் மேயருமான SaidaiDuraisamy அவர்களுடைய மகன் VetriDuraisamy பிப்ரவரி நாலாம் தேதி Himachel பிரதேசத்தில் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக வாகனம் நிலை தடுமாறி சட்லஜ் நதிக்கரையில் விழுந்ததை தொடர்ந்து அவரது உடலை கடந்த எட்டு நாட்களாக தேடி வந்த நிலையில் இன்று அவரது உடல் மீட்கப்பட்டிருக்கின்ற செய்தி கேட்டு ஆற்றொணா துயரமும் மிகுந்த மனவேதனையும் அடைஞ்சேன். கழக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட தீவிர பற்றாளரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் விசுவாசமிக்க தொண்டரும் கழகத்தின் மீது தீவிர பற்று கொண்டவரும் தனது வாழ்நாளில் தன்னால் இயன்ற உதவிகள் அனைத்தையும் ஏழை எளியோருக்கு செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட தனக்கென வாழாம மக்களுக்காகவே வாழ்ந்து வருவரும் மனிதநேய அறக்கட்டளை மூலம் பொருளாதார நிலையில் பின்தங்கிய மக்கள் பயன்பெறும் வகையில் கல்வி உள்ளிட்ட பல்வேறு சமூக பணிகளை செய்து வருவதுமான அன்பு சகோதரர் SaidaiDuraisamy அவர்கள் தாலாட்டி சீராட்டி அழகு பார்த்து வளர்த்த தன் ஒரே மகனை இழந்தது அவருக்கு தாங்கிக் கொள்ள முடியாத ஈடு செய்ய இயலாத பேரிழப்பாகும். மகனை இழந்து மிகுந்த சோகத்தில் வாடும் SaidaiDuraisamy அவருடைய துயரத்தில் நானும் பங்கேற்கிறேன். பெற்ற மகனை இழந்து வாடும் அன்பு சகோதரர் SaidaiDuraisamy அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு VetriDuraisamy அவருடைய ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேலும் இந்த துயரத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியும் தைரியத்தையும் SaidaiDuraisamy அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் அளிக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன்னு எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருந்தார். இதே போல பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள இரங்கல் குறிப்பில் சென்னை மாநகர முன்னாள் மேயரும் சமூக சேவகருமான SaidaiDuraisamy அவர்களோட புதல்வரும் திரைப்பட இயக்குனருமான VetriDuraisamy உயிரிழந்த செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைஞ்சேன். தமிழக அரசியலிலும் சமூக பணிகளிலும் SaidaiDuraisamy அவர்களை அறியாதவங்க யாருமே இருக்க முடியாது. எம்ஜிஆர் தலைவராக ஏற்று அவரது காலத்திலிருந்து அரசியலிருந்து வரும் SaidaiDuraisamy கல்வி உள்ளிட்ட துறைகளில் ஏராளமான தொண்டுகளை செஞ்சு வர்றாரு. தந்தையின் வழியில சமூக பணியாற்றி வந்த VetriDuraisamy தொண்டு உலகத்திலும் பொது வாழ்விலும் மிகப்பெரிய உயரத்தை அடைய வேண்டியவர். அதற்கான அனைத்து தகுதிகளும் திறமைகளும் அவருக்கு இருந்தது. ஆனால் அதற்கெல்லாம் முன்பாகவே இளம் வயதில் அவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்து விட்டதை நம்ப முடியல. இந்த செய்தியை தாங்கிக் கொள்ளவும் முடியல. VetriDuraisamy தான் சைதை துரைசாமியோட உலகம். வெற்றியின் மறைவு சைதை துரைசாமிக்கு எத்தகைய இழப்பை ஏற்படுத்தியிருக்கும் என்பதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அவருக்கு ஆறுதல் கூற என்னிடம் வார்த்தைகள் இல்லை. வெற்றியை இழந்து வாடும் அவரது தந்தை SaidaiDuraisamy அவர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்னு தன்னோட இரங்கல் குறிப்பில் பதிவிட்டிருந்தார்.